வணக்கம், இது உங்க black sea. தமிழ்நாட்டோடைய தலையெழுத்து எப்படி இருக்குன்னா, தமிழனே இல்லாத ஒருத்தன் தான் யார் தமிழர்கள் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்கான். ஒழுக்கமே இல்லாத ஒருத்தன், ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, மூன்று முறை அவதூறு கேஸ்ல உள்ள போனவன் தான் எதிராளி உண்மையை பேசுறாரா இல்லையா அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்கான். யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம felix gerald தான். சமீபத்துல ஒரு பிரச்சனை நீங்க பாத்திருப்பீங்க. ரெட் அண்ட் ஃபாலோ அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை இயக்கிய அந்த இயக்குனரும் ப்ரொடியூசர் அவங்க வந்து கிரவுட் ஃபண்டிங் மூலமாக தான் வந்து அவங்க ஆக்சுவலா படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்துக்கு சவுக்கு அவர்கள் வந்து ஒரு கதை கட்டி காசு கேட்டு மிரட்டியதாக அந்த படத்துல வந்து அஜய் வாண்டியார் அப்படிங்கிற ஒரு அதிமுகவை சார்ந்த நபர், அவரும் ஒரு ரோல் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து சமீபத்துல பப்ல வச்சு நினைக்கிறேன் ரெஸ்டோ பார்ல வச்சு அடிதடி பிரச்சனையில மாற்றாரு. அதற்கப்புறம் வந்து அவர் கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதனால இந்த படத்தை வந்து கஞ்சா காசுல தான் எடுத்தாங்க அப்படின்னு சவுக்கு வந்து ஒரு கதை கட்டுறார். அதன் மூலமாக ப்ரொடியூசர் கிட்ட வந்து கொஞ்சம் கறக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. இது வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நடக்குது. அப்ப வந்து சவுக்கு அவர்கள் வந்து இந்த ப்ரொடியூசர் அவரை வந்து அழைத்து தன்னோட ஆபீஸ்க்கு வர சொல்லியதாகவும் பத்து லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியதாகவும், அப்புறம் கையில வந்து இவங்க சரி சமாதானப்படுத்திடலாம் சார், நாங்களே வந்து கிரவுட் ஃபண்டிங்ல தான் படம் எடுக்கிறோம், இந்த படத்துல நடிச்ச ஒரு சிலர் வந்து இயக்குனருடைய மனைவியோடைய தம்பி, தூரத்து சொந்தம், அவங்கெல்லாம் தான் பணம் போட்டிருக்காங்க, அது போக வந்து நண்பர்கள், வீட்டுல இருந்த நகை, சொத்து, கொலாட்ரல் இதெல்லாம் வச்சுதான் படம் எடுத்திருக்கோம், எங்களால பத்து லட்சம்லாம் கொடுக்க முடியாது, ஒரு லட்சம் வேணா நாங்களா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறாங்க. இதை ஒட்டின பிரச்சனை. அந்த ஒரு லட்சத்தையும் பிடுங்கிட்டு மாலதியும் சவுக்கு அவர்களும் வந்துட்டு பத்து லட்சம் கேட்டு மிரட்டியதாகவும் அடித்ததாகவும் தான் கேஸ். அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா அதற்கு முன்னாடி felix எவ்வளவு ஒழுக்கமானவர், அவர் எவ்வளவு நியாயஸ்தன், அவரால தான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற யாரெல்லாம் வந்து பொய் சொல்றா உண்மை சொல்றா அப்படிங்க கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. felix சமீபத்துல பயணிச்சுட்டு இருக்க கட்சி அப்படின்னா தவெக கட்சி. ஒரு காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா சவுக்கும் ஃபெலிக்ஸும் சேர்ந்து ஒரே மந்தையில அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. bjp உள்ள வந்தா என்ன felix நம்ம இருக்கோம்ல அப்படின்னாங்க. அவங்க bjp உள்ள வந்தா என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் விஷயில அவங்க எடுத்த ஸ்டாண்டை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை bjp ல இருந்து ஆட்சி அமைத்தாங்க தமிழ்நாட்டுல, அது நடக்க வாய்ப்பே இல்லை. அப்படி நடந்துச்சு அப்படின்னா இவனுங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சாம்பிள் தான் திருப்பரங்குன்றத்துக்கு அவங்க போட்ட வீடியோஸ் எல்லாம். சரி, அதை விட்டுருங்க. சரி, இப்போ அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த felix அவர்கள் தவெக கட்சி விஜய் அவர்கள் ஆரம்பிச்சது உடனே நம்ம ரெண்டு பேரும் பிசினஸை பிரிச்சுக்கலாம், அதிமுகவுக்கு நீ பாரு, தாவேகாக்கு நான் பாக்குறேன், அதிமுகல எவன்லாம் ஏதாவது பண்ணானா நீ முட்டு கொடுத்து அவன் அவன்ட்டெல்லாம் பாருங்க நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிக்கோ, இல்ல மிரட்டி எப்பயும் போல பிளாக்மெயில் பண்ணி காசை வாங்கிக்கோ, நானும் அதே மாதிரி தாவேக்கால எங்கெங்கெல்லாம் கறக்க முடியுமோ அப்படி கறந்துக்கிறேன், பாருங்க உங்களுக்கு சப்போர்ட்டா வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை போ தவிர்த்து வியூவர்ஸ்ன்னு உனக்கு அதிமுக வியூவர்ஸ், எனக்கு தவெக வியூவர்ஸ், அதுலயும் காசு வரும் அப்படின்னு பிசினஸை பிரிச்சுக்கிட்டாங்க. அதுல மிக முக்கியமா அவங்க ரெண்டு பேரும் எப்பெல்லாம் ஒண்ணு சேருவாங்க அப்படின்னா, சவுக்கு அரெஸ்ட் பண்ணா felix வீடியோ போடுவாரு, மாலதி கிட்ட போயிட்டு காசு வாங்கிக்குவார். felix அரெஸ்ட் ஆனா சவுக்கு வீடியோ போடுவாரு, ஃபெலிக்ஸோட பொண்ணு அவங்க மனைவி கிட்ட போய் காசு வாங்கிக்குவாங்க. இதை நம்ம சொல்லல, இப்போ இந்த பிரச்சனையில இந்த ப்ரொடியூசர் பிரச்சனையில அவங்க வந்து சவுக்கு அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் நிறைய வீடியோ போட்டிருக்கிறாரு felix அவர்கள். மாலதி கிட்ட காசு வாங்கினாரு அப்படின்னு நக்கீரன் தாமோதரன் பிரகாஷ் அவர் நான் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலா பிசினஸ் நல்லா தான் போயிட்டு இருக்கு. முக்கியமா ஃபெலிக்ஸுக்கு தவெக கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இடதுசாரி இயக்கங்கள் வச்சிருக்கிற நபர்களே வந்து தாவேகாக்கு சில பேர் இன்னுமே சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் வந்து அவங்களுடைய நிலைப்பாடை மாத்திட்டாங்க. அதனால தாவேகாக்கு சப்போர்ட் பண்ணி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப புத்திசாலியான, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை அப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டு பேசக்கூடிய ஒரு திறமைசாலியான ஒரு நபர்கள் வந்து இல்லை அப்படிங்கிற காலகட்டத்துல felix வந்து அந்த பொசிஷனை ஹோல்ட் பண்ணிக்கிட்டாரு. அழகா வந்து பேசி நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கிறாரு, நல்லா வியூஸ் போயிட்டு தான் இருக்கு. felix எப்படி நல்ல ஒரு பொசிஷன் எடுத்து வளர்ந்து வந்துட்டு இருக்காரோ அதே மாதிரி விஜயோட கட்சின்னு பாத்தீங்கன்னாலுமே ஆஹ் காளி மக்கள்லாம் சேர்றதுக்கு யோசிச்சாங்க. seeman கிட்ட எல்லாம் இருந்துகிட்டு நான் போய் போய் இந்த விஜய் கிட்ட போய் சேருவேனா, தற்குறிப்பையா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா டபால்னு செங்கோட்டையன் வந்து சேர்ந்திருக்கிறாரு. bjp க்கு இது நல்லாவே தெரியும். என்னதான் வந்து ரசிக கூட்டம் விஜய்க்கு இருந்தாலும் அவர்கிட்ட சுத்தி நின்று பேசுறதுக்கான பேச்சாளர்கள், அறிவ அறிவாளிகள் இவங்கெல்லாம் இல்லாத பற்றாக்குறையினால ஓட்டு போட மக்கள் தயங்குவாங்க அப்படிங்கறனாலதான் செங்கோட்டையன் அவர்களுடைய மண்டையை கழுவி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஆஹ் ஊழல் தான் நான் வந்து எனக்கு பிரதான கொள்கை, அதை நான் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த விஜய் முதல்ல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சது செங்கோட்டையன் அவர்கள் தான். இப்போ செங்கோட்டையன் அவர்களே வந்துட்டாங்க அப்படின்னப்போ கூச்சப்பட்டுட்டு வர்றதுக்கு தயங்கிட்டு இருக்கவங்க கூட, காளியம்மக்கா மாதிரியான ஆட்கள் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது மத்தியானம் சாப்பாடு கொண்டு போல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தட்டை காமிச்சு எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு அந்த பொழுதை நம்ம கழிப்போம்ல, அதே மாதிரி தவெக ஒவ்வொரு கட்சியில இருந்தும் ஒவ்வொருத்தரும் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் சிறப்பா அவங்களோட பிசினஸ்மே நல்லா போயிட்டு இருக்கு. ஆஹ் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆள் கிடைச்சிருவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா குறைஞ்சபட்சம் பேசுற அளவுக்காவது சொல்லிக்கிற அளவுக்காவது இங்க வந்து ஆட்கள் வந்து சேர்ந்துருவாங்க, சேர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கட்சியில மகளிருக்கு திமுக பாதுகாப்பு இல்லைன்னு பேசிட்டு இருக்கும் போதே மகளிர் அணி தலைமையா யாரோ ஒருத்தங்க அவங்களும் ஒரு விஷயத்துல இப்ப மாட்டி கிசுகிசுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சிறப்பான கட்சியாக தவெக வளர்ந்துட்டு இருக்கும் போது அதுக்காக வந்து ஒரு ஒழுக்கமான ஒரு நபர் வந்து ஆஹ் நிறைய விஷயங்கள் நம்ம அதை பத்தி பேச போறோம். அந்த மாதிரி நபர் வந்து ஒரு சப்போர்ட் ஸ்டாண்ட் எடுத்து ஒரு வீடியோ போட்டாரு அப்படின்னா இந்த பசங்க பாவம் யார் நம்மளுக்காக பேசுவா, நம்ம விஜயனாக்காக பேசுவான்னு காத்துட்டு இருக்கும் போது ஒருத்தர் இப்படி பேசினான்னு வச்சுக்கோங்களேன், வியூஸ் அள்ள தானே செய்யும். அந்த மாதிரி அள்ளிட்டு இருக்கு. சரி, இந்த மாதிரி ஒரு சில அரசியல் சம்பந்தமா பரபரன்னு விஜய் அவருக்கு சப்போர்ட் பண்ணி felix வீடியோ போட்டுட்டு இருக்கும் போது சவுக்கு அரெஸ்ட் ஆயிடுறாரு. சரி, அவருக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம ரெண்டு வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக காரன் வந்து பாப்பா அதை சொல்லி மாலதி கிட்டையும் காசு வாங்கிடலாம் அப்படின்னு felix அவர் ரெண்டு மூணு வீடியோ இறக்கும் போது தான் ப்ரொடியூசர் அவரை கூப்பிட்டு வச்சு எக்ஸ்போஸ் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறார் felix. இப்போ அந்த ப்ரொடியூசர் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீங்க பொய் சொல்றீங்க, நான் வந்து விசாரிச்ச ஆல்ரெடி, உங்களை யாரும் அங்க வந்து அடிக்கல, அடிச்ச மாதிரி சவுக் ஆஃபீஸ்ல எனக்கு யாருமே சொல்லல அப்படின்னு கேக்குறாங்க. felix ஆக்சுவலா உங்களுக்கு சவுக்கு ஆஃபீஸ்ல ஃபோன் பண்ணி விசாரிக்கிற அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்கான நட்புங்கிறது நீங்களே இங்க உறுதி செஞ்சிடுறீங்க. ஏன்னா உங்களால வந்துட்டு மைனரோட ஆஃபீஸ்க்கு கால் பண்ணியோ இல்லாட்டினா முக்தாரோட ஆஃபீஸ்க்கு கால் பண்ணியோ, ஏன் நம்மளோட tamil kelvi செந்திலன் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணியோ ஏதாவது விசாரிக்க முடியுமா? இல்லை அவங்க உங்ககிட்ட ஏதாவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா? ஃபெலிக்ஸா அப்படின்னு டொபக்குன்னு வச்சிருவாங்க போனை. அப்போ சவுக்குக்கு ஆஃபீஸ்க்கு தான் உங்களால ஃபோன் பண்ணி பேச முடியும்னா அவ்வளோ தூரம் நீங்க வந்து நட்பு ரீதியாகவும் ஒரு விஷயத்துக்கு நீ உள்ள போனா நான் பேசுறேன், நான் உள்ள போனா நீ பேசு அப்படிங்கிற மாதிரி டீலிங்ல போயிட்டு இருக்கும்போது நீங்க ஃபோன் பண்ணி எடுத்து உங்களுக்கு ஒரு செய்தியை சொன்னவங்க தான் உண்மையை சொன்னாங்க, எதிராளி பொய் சொல்றாரு, அங்க அடிதடியே நடக்கல அப்படின்னு நீங்க சொல்றத நாங்க நம்புறதுக்கு நாங்க என்ன கேன பசங்களா? எதிராளி அதாவது அந்த ப்ரொடியூசர் வந்து பொய் தான் சொல்றாரு, நான் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி பேசினேன், அவங்க வந்து இவங்க அடிச்சதாகவே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பதிவு பண்றார் felix அவர்கள். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா felix, அட்லீஸ்ட் நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, இவர் போயிருக்கிறாரு சவுக்கோட ஆஃபீஸ்க்கு ஆனா அடிக்கல அப்படின்ட்டு. ஆனா சவுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு, இவர் ஆபீஸ்க்கே வரலன்னு சொன்னாரு. இப்ப இது ரெண்டுல எது உண்மை? சரி, அவர் எதிராளி பொய் சொல்றாரு அப்படின்னு நீங்க உறுதி சொல்ற உறுதி உறுதிப்படுத்துற ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு நீங்க வந்து ஒழுக்கமானவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிபதியோட வீட்டுல ஓஏ பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக பயன்படுத்தப்படுகிறார்கள், அதை அவங்களும் என்ஜாய் பண்ணிட்டு வேலை பழுக்கள் வந்து கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தேர்ந்தெடுத்து போறாங்க அப்படின்னு பேசி அவதூறு கேஸ்ல, பொய் கேஸ் தானே, உள்ள போனார் நபர். பெண் போலீஸ் அதிகாரிகளையும் அதே மாதிரி தப்பா பேசி அருண் ஐபிஎஸ் அவர்களோட ஒப்பிட்டு பேசி அந்த கேஸ்லயும் உள்ள போன நபர் தான் எதிராளி வந்து உண்மை பேசுறாரா இல்லையான்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. அவர் வந்து அவங்களோட ஆபீஸ்க்கு போனாரா இல்லையான்னு சிசிடி கேமரா வந்து ப்ரூஃப் பண்ணும். சவுக்கோட சிசிடி கேமரா, இன்சைட் கேமரா சவுக்கு டெலீட் பண்ணியிருந்தா கூட குறைஞ்சபட்சம் அந்த ஏரியாவுக்கு போன சிசிடி வச்சு ஏதாவது வந்து அவங்க ப்ரூஃப் கண்டுபிடிப்பாங்க. அது போலீஸ்காரங்களோட வேலை. நீங்க எதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? சவுக்கை காப்பாத்துறதுக்காகவா இல்ல சவுக்கு கிட்ட பணம் வாங்குறதுக்காகவா? சரி, இப்போ ஃபெலிக்ஸோட யோகியதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஆஹ் கடந்த வருடம் இந்த பெண் போலீஸ் அதிகாரிகள் பிரச்சனை வந்தப்போ ஃபெலிக்ஸோட ஆபீஸ்லயுமே போயிட்டு நிறைய விஷயங்களை போலீஸ் அதிகாரிகள் கைப்பற்றினாங்க. முக்கியமா அங்க வந்து டார்க் ரூம்னே ஒரு ரூம் இருக்கு. அதை வந்து பெண்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்துவதற்காகவே அமைக்கப்பட்ட ஒரு அறை என்றும் நிறைய வந்து வீடியோஸ், அதாவது சவுக்கு சில பெண்களை பயன்படுத்தி அந்த வீடியோஸ் வந்து felix கிட்ட கொடுத்ததாகவும் அதை வந்து அந்த பெண்கள் கிட்ட காமிச்சு felix பயன்படுத்தியதாகவும் அந்த பெண்களை இந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்து போலீஸ் கிட்ட போயிருக்குன்னு சொல்லி திருச்சி சூர்யா அவர்கள் சொல்லும் போது என்ன ஆணித்தரமான ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா, சார் என்கிட்ட அந்த மாதிரி வீடியோஸ் இல்லாம நான் பேச மாட்டேன், நாளைக்கு இவங்க இல்லைன்னு போய் சொன்னாங்க அப்படின்னா நான் வெளியிடுவேன், இல்லைன்னா நான் தேவைப்படும் போது வெளியிடுவேன்னு சொல்லி சொன்னாரு. இவ்வளவு கேவலமான felix, அதுலயே ரெண்டு மிக முக்கியமான விஷயத்த நம்ம மறந்துடாம ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு வந்து ஃபெலிக்ஸோட அண்ணன் பொண்ணையவே வந்து சவுக்கு வந்து பயன்படுத்திட்டு வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை felix கிட்ட கொடுக்க felix வந்து அண்ணன் பொண்ணு அப்படிங்கிறது சொந்த மகளுக்கு இணையானது, அந்த பொண்ணு இந்த வீடியோ காமிச்சு மிரட்டி பயன்படுத்தியதாகவும், அதுக்கப்புறம் ஃபெலிக்ஸோட மனைவியோடைய தம்பி மனைவியை அந்த உறவுல இருக்கிற பெண்ணை சவுக்கு அவர்கள் பயன்படுத்தி வீடியோ எடுத்துட்டு அதை felix கிட்ட கொடுத்து felix அதை காமிச்சு அந்த அந்த பெண்ணை அவரும் பயன்படுத்தினார் என்பதற்கான வீடியோஸுமே இருக்குது. அது திருச்சி சிவா குறிப்பிடும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து உறவு முறையை சொல்லியே சொல்லும் போது அதில் இருக்க உண்மைத்தன்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ நான் வந்து சும்மா வந்து கண்ணு மூக்கு வச்சுலாம் பேசல, பே பெயரை மட்டும்தான் நான் தவிர்க்கிறேன், இங்க அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதுக்காக. ஆனா தேவைப்பட்ட வீடியோ வெளியிடுவேன்னு சொன்னார். சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாமே வந்து திருச்சி சூர்யா தன்னுடைய வாய்மொழியாக சொன்னது. ஆனா ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகி அதே சமயத்துல ரிலீஸ் ஆகி பெரிய பரபரப்பு உண்டு பண்ணியது. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபெலிக்ஸோட மனைவியை ஒரு பெண் அழைத்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, கடைசி வரைக்கும் நம்ம மூணு பேரும் ஒன்னா வாழலாம்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணாருக்கா, அவர் வந்து எவ்வளவு மோசமான ஒரு நபர், அவர் கூட போய் வாழ்றீங்களே.
நீங்க எந்த மாதிரி ஹஸ்பண்டோட வாழ்றீங்க தெரியுமா? ரொம்ப கஷ்டம்க்கா, ரொம்ப கஷ்டம். ஆனா ஒண்ணு, இப்படி ஒரு ஆளை நான் பார்த்தது இல்லக்கா.
இந்த மாதிரி பெண்களை நிறைய அதிகமாக பாலியல் ரீதியாக இவங்க பயன்படுத்தியும் அந்த வீடியோ எடுத்துமே வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ஒழுக்கம் கெட்ட நபர் தான் felix. ஆனா இதெல்லாம் சப்பக்கட்டு கட்டுறதுக்காக ஜெர்மனியில் படிச்சுட்டு இருந்த பொண்ணு படிச்சு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து முன்னாடி நிறுத்தி எங்க அப்பா ஒழுக்கமானவர் அப்படின்னு பேச வச்ச felix தான் இங்க மற்றவங்க எல்லாம் ஒழுக்கமானவர்களா இல்லையா, பொய் சொல்றாங்களா இல்லையா அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறார். எப்படி அந்த வெளிநாட்டுல மலேசியாலே எங்கேயோ இருந்த அந்த பெண்ணோடைய ஆடியோ ஃபெலிக்ஸோடைய முகத்தை வந்து முகத்திரையை கிழித்ததோ, ஏன்னா அது ஒரு பெரிய ப்ரூஃப். மற்ற விஷயமாவது வீடியோஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதை தவிர வெளியில வரல. அதனாலதான் வந்து சுதந்திரமாக தான் என்னமோ யோகியவான் மாதிரி felix வந்து ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்கிறாரு. தொலைக்காட்சிகள்லையும் போயிட்டு தவெக சார்பாக உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு வந்து ஃபெலிக்ஸை பத்தி தெரியுமா தெரியாதா, இந்த மாதிரி கேடுகட்டவனெல்லாம் கூட வச்சுட்டு இருக்கிறாரு. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களும் ஊழல் பெருச்சாலி அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல ஊழல் செய்து மாட்டிக்கொண்டவர் தான். அவரையே கூட வச்சிருக்கும் போது விஜய்க்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா இல்லாம கூட இருக்கலாம். ஆனா felix வந்து எந்த முகத்தோட ஊரெல்லாம் வந்து போயிட்டு பேட்டி கொடுத்துட்டு இன்டர்வியூ எடுத்துட்டு மத்தவனெல்லாம் வந்துட்டு நியாயஸ்தமான நிலைப்பாட்டுல இருந்து கேள்வி கேட்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காருன்னு தெரியல. ஆனா அந்த ஒரு ஆடியோ ஒரு சிறப்பான ஆடியோ, ஃபெலிக்ஸோடைய முகத்திரையை கிழிக்கிறதுக்கான ஆடியோ. அதை தாண்டி ஒரு கம்யூனிஸ்ட் ரைட்டர் அவங்க சவுக்கு குறிந்து, சவுக்கு என்னமோ பெரிய நடுநிலைவாதி, பயங்கர வீர சூரன், அவனை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க, பயங்கரமான திறமைசாலின்னு சொல்லி நம்பி பழகி அவன் வந்து சவுக்கு வந்து எவ்வளோ எவ்வாறெல்லாம் வந்து அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தினாங்கிற முதற்கொண்டு அவங்களுமே அழுதுகிட்டு கொடுத்த வீடியோ ஆடியோ இருக்குது. ஆஹ் அவங்க சவுக்கே ரெக்கார்ட் பண்ணியிருந்திருக்கான் அந்த பெண் பேசினது எல்லாமே. அதை வந்து ஒரு ஆடியோ வந்து என்னன்னா, நான் செத்து போனா கூட என்னை புதைச்ச இடத்த தோண்டி கூட நீ வந்து பாலியல் ரீதியா என்னை துன்புறுத்துவ அப்படின்னு அந்த ரைட்டர் வந்து சொன்னதாக பதிவாயிருக்கு. அந்த ரைட்டரே இது சம்பந்தமா புத்தகமே எழுதியிருக்கிறாங்க அப்படின்னும் அப்ப பேசப்பட்டுச்சு. இந்த மாதிரி காம கொடூரமான ஒழுக்கம் கெட்டவர்கள் தான் இன்னைக்கு நடுநிலைவாதிகளாக தங்களை காமிச்சு கொண்டு மூத்த பத்திரிகையாளர்களாக தங்களை காமிச்சிட்டு இருக்கிறவெல்லாம் பொய் சொல்றானா உண்மை சொல்றானான்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு பரபரப்பாக பல வீடியோக்களை வெளியேற்றிக் கொண்டிருந்த மதன் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு நபர் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் சவுக் ஆபீஸ் எப்படி வந்து பக் வச்சு அந்த ஆபீஸ்க்குள்ள என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டது இதெல்லாமே யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. இதையும் தாண்டி அதிமுகல முழு நேரமாக உட்கார்ந்துகிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவர் தான் கிஷோர் கே சுவாமி. அவரே தன்னோட எக்ஸ் தளத்துல இந்த felix எவ்வளவு கேவலம் கேவலமா எழுதியிருக்கிறாரு, ஃபெலிக்ஸோ பத்தின தகவல்கள்லாம் அவருக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஏன் வந்து திரும்ப திரும்ப பேசுறோம், இதெல்லாம் நடந்து ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னா, இவங்க இவ்வளவு கேவலமானவங்க தான், காம வெறியர்கள் தான், ஒழுக்கம் கெட்டவங்க தான், கஞ்சா குடிக்கிறதான். இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாரையும் மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு யாரு நல்லவன் யாரு கெட்டவன் யாரு ஒழுக்கமானவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க, ஆஹ் நான் இவங்க சொல்றதுனால தப்புன்னு சொல்ல வரல, ஆனா ஒரு பொய்யான விஷயத்தை வந்து மக்கள் மனசுல திணிக்க முயற்சி செய்யறாங்க. அந்த நபர் வந்து உண்மையான நபரா இருக்கிறாரு, இவங்களுக்கு காசு கொடுக்கல அப்படிங்கறனாலயோ இல்ல அந்த நபரால சவுக்கு உள்ள போயிட்டாருங்கிறனாலயோ பாவப்பட்ட ஒரு குடும்பத்தில இருந்து வந்தவரை என்னெல்லாம் பண்ணி ஆஹ் அவர் வந்து அவர் சொல்றது பொய் அப்படின்னு மக்களுடைய மனசுல கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வேலையை எதுக்காக செய்யறாங்கன்னா, அந்த மனிதர் மீது தனிப்பட்ட விரோதம் இல்லை, அவர் காசு கொடுக்கல அதையும் தாண்டி திமுக மீது இந்த விஷயத்தை வச்சு எப்படி பழி போடலாம், திமுக வந்து அவங்களுடைய ஆஹ் சுய லாபத்துக்காக சவுக்க பார்த்து பயந்துட்டு சவுக்க அரெஸ்ட் பண்ணியே தீரணும் அப்படின்ட்டு இந்த மாதிரியான கேஸ்ல ஜோடிக்கிறாங்க அப்படிங்கறதான் இவங்க ஜோடிக்க விரும்புற ஒரு விஷயம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களோட ஒழுக்கத்தை வச்சுதான் அதை நம்ம புரிஞ்சுக்க முடியுங்கிறதுனாலதான் இவங்களோட ஒழுக்கங்கள் எப்படிப்பட்டதுன்னு நம்ம திரும்ப திரும்ப பேச வேண்டியிருக்கு. அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் கைதான சவுக்குக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து felix வந்து ஒரு ஆயிரம் வீடியோ போடுறாரு. அந்த பெண் அதிகாரிகள் குறித்து பேசின வீடியோ அது நினைக்கிறேன், அது ஒரு கேஸ் நினைக்கிறேன். முதல்ல வந்து சவுக்கு தான் அரெஸ்ட் ஆறாரு. அதை முட்டுக்காட்டும் விதமாக ஒரு ஆயிரம் வீடியோ போடுறாரு. அதுக்கப்புறம் தான் ஃபெலிக்ஸும் சேர்ந்து உள்ள போறாரு. உள்ள போயிட்டு வரும்போது தான் அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வராரு. இந்த மாதிரி மன்னிப்பு கடிதம் எழுதிய ஒரு அவதூறு பரப்பக்கூடிய ஒரு நபராக தான் felix இருக்கிறாரு. சரி, இப்போ felix வந்து அந்த நபரை பார்த்து, இந்த ப்ரொடியூசரை பார்த்து கேட்ட கேள்விலாம் என்ன அப்படின்னா, லட்சம் கேட்டீங்க, இருபது லட்சம் கேட்டீங்க, மிரட்டினீங்கன்னு நான் கூட தான் உங்களை பத்தி வந்து பொய்யா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், அது பொய் தானே, அதுக்கு எங்க சாட்சி அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆஹ் அப்புறம் இன்னொரு கேள்வி முக்கியமா வைக்கிறாரு, பத்து லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டி இருந்தாங்க அப்படின்னா உடனே அரெஸ்ட் பண்ணிருப்பாங்களே சார், ஏன் ஆறு மாசம் கழிச்சு நேத்து அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா பேசிக்கா, அதாவது பத்து லட்சம் கேட்டு மிரட்டியதே பொய், அப்படி ஒண்ணு நடந்திருந்தா உடனே அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க அப்படிங்கறத அவரோட சிம்பிள் பாயிண்ட். ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நிலம் வாங்குறோம், ஒரு இல்ல ஒரு வீடு வாங்குறோம், அந்த வீட்டை நம்ம பயன்படுத்தவே இல்லை, ஒரு அசெட் பர்பஸ்க்காக வாங்குறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் அதை வந்து யாராவது ஆட்டையை போட்டுருவாங்க. நம்ம கோர்ட்டு கேஸ்ன்னு போவோம், நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்கும், இது வந்து என் பூர்வீக சொத்து, இல்ல நான் இந்த மாசம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நான் வாங்கின இடம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்றது, இந்த மாதிரி நிறைய ப்ரூஃப் இருக்கும். நம்ம ப்ரூஃப் பண்ணி அதை வந்து அதனாலுமே அந்த கேஸ் வந்து போயிட்டே இருக்கும். அதாவது ஒரு கோடி சொத்தா இருக்கும், மூணு கோடி சொத்தா இருக்கும், அந்த மாதிரி சொத்துக்கு ப்ரூஃப் இருக்கிற சொத்துக்கே மறுநாளே போய் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இது இப்படிதான் இந்தியாவுடைய சட்டங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது வெறும் பத்து லட்சம் அப்படிங்கிறப்போ கேட்டு மிரட்ட தான் செஞ்சிருக்காரு, பிடுங்க கூட இல்ல. நான் கேட்டு மிரட்டினாரு, நான் ஒரு லட்சம் எடுத்துட்டு போனா அதை பிடுங்கிட்டு என்ன அடிச்சுட்டாருங்கிறதான் கேஸ். அதுக்கு எப்படி மறுநாளே அரெஸ்ட் பண்ணுவாங்க felix சார்? அது felix சாருக்கு நல்லா தெரியும் தான், ஃபெலிக்ஸுக்கு நல்லா தெரியும் தான். ஆனா பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் இந்த சட்ட ரீதியாக எப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்க, எப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்க, என்ன மாதிரி கேஸுக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாதுல்ல. ஆயிரம் பேர் பாக்குறான் அப்படின்னா அதுல ஒரு எண்ணூறு பேருக்கு அது தெரியாது, இரநூறு பேருக்கு தெரியும், வேணா கமெண்ட்ஸ் போட்டு போகலாம், இல்ல வந்து கண்டுக்காம போகலாம். அந்த எண்ணூறு பேருக்கு அந்த விஷயம் அந்த பதியும். அந்த எண்ணூறு பேர் எட்டு லட்சம் பேர்கிட்ட கொண்டு போய் என்ன சேர்ப்பாங்க அப்படின்னா, திமுக அரசு பாருங்க இப்ப தேவைப்பட்டிருக்கு, அதனால பழைய கேஸ் எடுத்துட்டு வந்து அரெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறதான் felix வந்து எல்லாரோட மனசுக்கும் கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக தான் இந்த பொய்யை சொல்றாரு. ஆனா உங்க வீட்லயோ அருகிலோ எங்கேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்கள ஒரு சின்ன கான்ஸ்டபிள் லெவல்ல இருக்கிற போலீஸ் கிட்டயே நீங்க கேட்டு பாருங்க, எந்த மாதிரியான கேசஸ்க்கெல்லாம் உடனடியாக அரெஸ்ட் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான கேசஸ்க்கெல்லாம் வந்து சம்மன்லாம் அனுப்பி தான் வந்து அதுக்கப்புறம் பதில் சொல்லலை அப்படின்னா ஒரு மூணு சம்மன் அதெல்லாம் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணவே போவாங்க அப்படின்னு அவங்க உங்களுக்கு தெளிவா சொல்லுவாங்க. பத்து லட்சம் கேட்டு மிரட்டினது இல்லை பத்து லட்சத்தையே பிடுங்கிருந்தாலும் உடனேலாம் போய் அரெஸ்டே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஃபெலிக்ஸோ இல்லை சவுக்கோ வந்து நாளைக்கு வந்து பேசும்போது இந்த மாதிரியான விஷயத்தை திரும்ப திரும்பி நம்மளோட மனசுல அழகா பதிவு வைப்பாங்க. ஏன்னா எல்லாருமே சட்டம் படிச்சுட்டோ இல்லைன்னா கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோ வந்து இருக்க போறதுல வாழ்க்கையோட ஓட்டத்துல போற போக்குல இவனுங்க சொல்றதெல்லாம் நம்பிட்டு நம்ம வந்து ஆமால திமுக அப்படி பண்ணுது இல்லைன்னு யோசிச்சுட்டு போவோம். அதுதான் இவங்களுக்கு வேணும். ஆக்சுவலா சவுக்கு வந்து இப்ப பெரிய த்ரெட்டே கிடையாது திமுகக்கு. அவனா ஒரு மனுஷனாவே அவங்க கண்டுக்கிறதே இல்லை இப்போ இல்ல எப்பயுமே. ஆனா இவனுங்க கிரியேட் பண்றதுதான் இவன் என்னமோ பெரிய த்ரெட் மாதிரியும் அதனாலேயே புடிச்சு புடிச்சு உன்னை உள்ள போடுற மாதிரியும் நீ பேசுறது எல்லாமே அவதூறு. முத தடவை ரெண்டாவது தடவை மூணாவது தடவை சவுக்கா இருக்கட்டும் ஃபெலிக்ஸா இருக்கட்டும் உள்ள போனதுக்கு காரணம் அவங்க பெண்களை குறித்து அவதூறாக பேசியதுதான் காரணமே தவிர திமுக இல்ல. இப்படி கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து ஒருத்தர் வந்து படம் எடுக்கணும்னு படம் எடுக்கிறாரு. அவர்கிட்ட என்ன மாதிரியான கேள்வியில கேட்கிறாங்கன்னா கேட்கிற நபர்கள் ஃபெலிக்ஸோட வியூவர்ஸா தான் இருக்கிறாங்க, ஃபாலோவர்ஸா தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஃபெலிக்ஸால கரப்டட் மைண்ட் பீப்புளா தானே இருக்க முடியும். அவங்களோட சிந்தனையும் ஃபெலிக்ஸோட சிந்தனையும் ஒத்து போற நபர்களா தானே இருக்க முடியும். ஸோ அவங்க என்ன மாதிரியான கேள்வி வைக்கிறாங்க, அமெரிக்கால ஆறு வருஷம் படிச்சுட்டு வந்த நீ படம் எடுக்கிறேன்னு சொல்ற, ஆனா மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றியே அப்படின்னு கேட்கிறாங்க. அமெரிக்கால ஆறு வருஷம் வேலை பார்த்துட்டு வந்த எங்களோட நிலைமெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும், எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு, இங்கே எவ்வளவு கரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதை விட்டுருங்க. ஆனா ஒரு ஒரு கோடியில ரெண்டு கோடியில படம் எடுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயமா ஒரு மிடில் கிளாஸ்க்கு அப்படின்னா இல்ல. அப்பர் மிடில் கிளாஸ்க்கு பூர்வீகமா நகைகளோ இல்ல வீடோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்ல ரெண்டுமே இருக்கு ஓரளவுக்கு இருக்குன்னா, ஏற்கனவே இவர் சொன்ன மாதிரி கிரவுட் ஃபண்டிங் அப்படின்னு சொல்றாரு. அவரோட தன்னோட மனைவி, இயக்குனரோட மனைவி, அப்புறம் இயக்குனரோட மனைவியோட தம்பி, இவங்களுடைய பணம், நகை, அப்புறம் வீடு, இந்த மாதிரியான விஷயங்களை கொலாட்ரலா வச்சுதான் வந்து பிளட்ஜ் பண்ணி தான் வந்து அடமானத்துல வச்சுதான் வந்து படம் எடுக்கிறார். அதுவுமே எப்படின்னா இந்த ப்ரொடியூசர்ஸ்க்குனே லோன் கொடுக்கறதுக்கு எக்ஸ்டர்னல் லெண்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, படம் எடுப்பதுக்காகவே லோன் கொடுக்குறவங்க. அவங்க கிட்ட நீங்க இதெல்லாம் பிளட்ஜ் பண்ணீங்கன்னா அவங்க வந்து ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு அசால்ட்டா வந்துட்டு கொலாட்ரலை வாங்கிட்டு பணத்தை கொடுத்துருவாங்க. அந்த படம் அப்படிங்கிறது முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு வேகமாக தியேட்டருக்கு வந்து எவ்வளவு வேகமா சம்பாதிக்கிறதோ அதுல அவங்க மீண்டுருவாங்க. இப்ப இவரே ஏன் பதறி போய் ஒரு லட்சத்தை தூக்கிட்டு சவுக்கு கிட்ட போறாருன்னா அதையுமே ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. நீ ஒழுக்கமானவனா இருந்தா, நீ சரியான நபர்ல சரியான காசுல படம் எடுத்திருந்தவனா இருந்தா நீ ஏன் சவுக்கு கிட்ட ஒரு லட்சம் கொடுக்கறதுக்காக போன அப்படிங்கிற கேள்வியுமே வைக்கிறாங்க. அதுக்கும் சேர்த்தே தான் இந்த பதில். அந்த படம் அப்படிங்கிறது பெட்டியில அடங்கிருச்சு, உறங்கிருச்சு, தூங்கிருச்சு அப்படின்னா, அதாவது சவுக்கு மாதிரியான ஆட்கள் பிரச்சனை பண்றதன் மூலமாக படத்தை வெளியிட முடியல அப்படின்னா அந்த ஒவ்வொரு நாட்களுமே அவங்க இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட்டு இருக்கணும். கோடிக்கணக்கில் வந்து கடனை வாங்கிட்டு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட்டு இருந்து முடங்கி போன தயாரிப்பாளர்கள் எக்கச்சக்கம் இருக்காங்க. ஸோ எல்லா தயாரிப்பாளருக்குமே படத்தை முடிச்சோன்னே எப்படி முடியுதோ அப்படி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடணும்னு தான் துடிப்பாங்க. அப்படி துடிக்கும் போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது, சரி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், பத்து லட்சம் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, குறைஞ்சது ஒரு ஒரு லட்சமாவது கொடுத்து, சார் எங்ககிட்ட நாங்கள் நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ் கிடையாது, சங்கர் மாதிரி மாதிரியான ஆட்கள் கிடையாது, நாங்கள் க்ரௌட் ஃபண்டில் படம் எடுக்கிறோம், ஆனால் நீங்கள் வந்து ஒரு லட்சம் வச்சுக்கோங்க, வச்சுட்டு ஒரு மறுப்பு வீடியோ மட்டும் போட்டுட்டீங்கன்னா எங்கள் வாழ்க்கை வந்து ஈஸியாயிரும், எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொல்லி போனதில் என்ன தப்பாக இருக்க முடியும்? ஒரு திரைப்படம் பார்க்கறதுக்காக நம்ம வந்து கேபை புக் பண்ணி போகிறோம், போகும்போது அங்கே டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா நான் நல்லவன், நான் பிளாக்ல டிக்கெட் வாங்க மாட்டேன்னு திரும்பி வர்றது கிடையாது. அப்படி வரவங்க எத்தனை பேர் எனக்கு தெரியல. பிளாக்லயாவது டிக்கெட் கிடைச்சா, இல்லைன்னா எவனாவது கேன்சல் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு நிற்கிறானா அவங்ககிட்ட போய் நம்ம டிக்கெட் வாங்கி படத்தை பார்ப்போம் தான் பார்ப்போம். அந்த அளவுக்கு தான் நம்ம மனநிலை இருக்கு. இந்த சின்ன விஷயத்துக்கே நம்ம வந்து ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ண முடியாத நிலைமையில தான் அன்றாட வாழ்க்கை இருக்குது. ஆஹ் யாராவது கியூல நிற்கும் போது நம்மளுக்கு மொதல் இடத்த கொடுத்து நீங்க நின்றுக்கோங்க பரவாயில்லன்னு சொன்னா ஓகேங்கன்னு வெக்கமே இல்லாம சொல்லிட்டு நம்ம போய் முன்னாடி நின்று நம்ம காரியத்தை சாதிச்சுட்டு வர நபர்களாக தான் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த ப்ரொடியூசர் கிட்ட மட்டும் என்ன பியூரிட்டி எதிர்பார்க்கறாங்க மக்கள்னு எனக்கு தெரியல. முக்கியமாக சவுக் ஃபெலிக்ஸை ஃபாலோ பண்றவங்க, அவர் அந்த படம் முடங்கிருச்சுன்னா அந்த பதினஞ்சு லட்சமோ இருபது லட்சமோ நஷ்டத்துக்கு போறதுக்கு பதிலா ஒரு ஒரு லட்சத்தை சவுக்கு கிட்ட சொன்னா ஒருவேளை நல்ல மனுஷனா இருப்பாரோ, சவுக்கு நியாயமா பேசுவாரோ, அவர் நியாயமற்றவர்னு இவருக்கு நல்லா தெரியுது, பிளாக்மெயிலர்னு. இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணா அவனும் மனுஷன் தானே, புரிஞ்சுக்கிட்டு ஒரு லட்சத்தை வாங்கிட்டு மன்னிப்பு வீடியோ வீடியோ போட்டுட்டானா நம்மளுடைய பணம் தப்பிச்சிரும், நம்மளுடைய படம் தப்பிச்சிரும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்திருக்கலாம், அதனால போயிருந்திருக்கலாமே தவிர ஒரு மிடில் கிளாஸால படம் எடுக்க முடியாதுன்னு கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ் போய் ஒரு லட்ச ரூபா கொடு கொடுத்தான் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை எடுத்துட்டு போனாங்கக்காகவோ கெட்டவனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படி பாவப்பட்ட குடும்பத்துல இருந்து வரவங்கள பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான் சவுக்கு, அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் felix. இவங்க கேட்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு சரியா படுது, நீங்களும் ஒரு நாலு கேள்வி எக்ஸ்ட்ரா வந்துட்டு அவங்க கூட சேர்ந்துட்டு கேட்குறீங்களே. இன்னைக்கு அந்த ப்ரொடியூசருக்கு நடந்த மாதிரி தான் நாளைக்கு நீங்க ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சென்னையில இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சாலும் ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிச்சாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு இடையூறுகள் தடையெல்லாம் வரும்னு நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சவுக்கு மாதிரி ஆயிரம் சவுக்குகள் இருக்காங்க, felix மாதிரி ஆயிரம் ஃபெலிக்ஸ்கள் இருக்காங்க. நீங்க இண்டிவிஜுவலா அந்த பிரச்சனையை சந்திக்கும் போதுதான் உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் நீங்க வந்து கோர்ட்டுக்கு வெளியில இருந்துட்டு கேள்வி கேட்கும் நபராக தான் இருப்பீங்க. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா felix எல்லாம் வந்து கேள்வி கேட்கிற அளவுக்கு அருகதையானவனானு நீங்க யோசிச்சு பார்க்கணும். இன்னொன்னு, அந்த வீடியோ ஃபுல்லா felix வந்து இந்த நபரை கூப் ப்ரொடியூசரை கூப்பிட்டு வச்சு எடுத்த இன்டர்வியூ நல்லா கவனிங்க.
அந்த நபர் வந்து இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில சவுக்கு மேல இருக்கிற எரிச்சல்ல நிறைய விஷயங்கள் சொல்ல முற்படுறாரு. சவுக்கு ஒரு மோசமானவன், அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அவரோட வாயிலிருந்து வருது. அதை felix நேக்கா டக்குன்னு கட் பண்ணிட்டு எவ்வளோக்களோ முடியுமோ அவ்வளோக்களோ இவரை அக்யூஸ் பண்றாரு. நீங்க போனது வந்து பொய், நீங்க போனது உண்மை, ஆனா அங்க வந்து அப்படி அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது எப்பேற்பட்ட ஆபீஸ், அந்த ஆபீஸ்ல கஞ்சாலாம் வச்சிருந்துருக்காங்க, என்னென்னமோ நடந்துட்டு இருந்திருக்கு, கஞ்சா குடிச்சிட்டே ஒருத்தன் வந்து வீடியோ போட்டுட்டு இருந்திருக்கு ஆபீஸ்ல, அடிக்க மாட்டாங்களா felix? அடிக்க மாட்டாங்களா? ஏன் நாத்தாக்கா ஆபீஸ் எடுத்துக்கோங்க, நாத்தாக்கா சார்ந்த ஒரு ஐ ஒருத்தன் வந்து I T company நடத்தினா அங்க பெண்களை வந்து பாலியல் ரீதியாக பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை வந்து ஷாலெல்லாம் மூடிட்டு வந்து அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. ஆபீஸ்ல இதெல்லாம் நடக்காது அப்படின்னு எந்த ஆபீஸ் வச்சு முடிவு பண்றீங்க? உங்க ஆபீஸே உதாரணத்துக்கு டார்க் ரூம்லாம் இருந்துச்சு அப்படிலாம் சொல்லப்படுது இல்ல. இன்னைக்கு ஜெர்மன்ல படிச்சுட்டு வந்த பொண்ணு, ஃபெலிக்ஸோட பொண்ணு, அவங்க நினைச்சிருந்தா வேற வேலைக்கு போயிருந்துக்கலாம். போய் போய் இந்த யூடியூப் சேனல்ல உட்காந்து அவங்க அப்பா கூட சேர்ந்து அவங்க வீடியோ எடுக்கிறதுக்கு தான், வீடியோ பேசுறதுக்காக தான் போய் ஜெர்மன்ல போய் படிச்சுட்டு வந்தாங்களா? சரி, அது அவங்களோட விருப்பம்னு வச்சுக்கிட்டா கூட ஏன் வந்து அவங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு யாராவது ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்களா? ஏன்னா ஃபெலிக்ஸோட மனைவியே வந்து போலீஸ் கிட்ட எனக்கு ஃபெலிக்ஸை பத்தி நல்லா தெரியும், நிறைய வந்து பெண்கள் பாதிக்கப்பட்டது எனக்கே வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க வந்து பேசினதாக திருச்சி சிவா வந்து அந்த ஒன் இயருக்கு முன்னாடி கொடுத்த அந்த பேட்டிகள்ல சொல்லியிருப்பாரு. ஆஹ் அதெல்லாம் விட்டு விடுத்து கூட மலேசியால இருக்கிற அந்த நபர், அந்த பெண் வந்து felix குறித்து பேசின ஆடியோல felix எவ்வளவு மோசமான நபர்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இப்படிலாம் இருக்க போய் தான் ஃபெலிக்ஸோட ஆஃபீஸ்லயே நிறைய விஷயங்கள் தப்பு தப்பா நடக்க போய் தான் அடிக்கடி வந்துட்டு அவருடைய மனைவியே போய் அவங்க ஆஃபீஸ்ல செக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயமே திருச்சி சிவா வந்து பயன்படுத்தியிருந்தார். இப்போ அவங்க பெண் படிச்சு முடிச்சுட்டாங்க, அவர் அவருடைய குழந்தை படிச்சு முடிச்சுட்டாங்க, அதனால உங்க அப்பாவுக்கு துணைக்கு உட்கார்ந்த மாதிரி உட்காரு, ஆஃபீஸ்ல வேற எதுவும் நடக்காத மாதிரியும் இருக்கும் அப்படின்னு அவங்க அம்மா வந்து மனசுக்குள்ள யோசிச்சுட்டு கூட பொண்ணை வந்து நீ ஆஃபீஸ்ல போய் உட்காந்து நீ அப்பா கூட துணைக்கு வேலை பாருமா அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். அதனாலதான் இப்ப தொடர்ந்து வந்து அவங்க அவங்க அப்பா கூட இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ felix சார், ஆஃபீஸ்ல என்ன வேணா நடக்கும் சார், இதான் நடக்கும் இதான் நடக்க மாட்டாங்க, ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு அடிக்க மாட்டாங்க அப்படின்லாம் நீங்க யாரு சார் முடிவு பண்றீங்க? சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா? இந்த ஒழுக்கம் கெட்ட felix தான், அதுவும் அவதூறு கேஸ்ல மூணு தடவை உள்ள போயிட்டு வந்தவர் தான் எதிராளி நல்லவனா கெட்டவனா, உண்மை பேசுறானா பொய் பேசுறானா அப்படிங்கறத முடிவு பண்ற இடத்துல இருக்கிறாரு. எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இல்ல?